Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் புதினா சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி ரெசிபிக்கு வந்து நம்ம வெங்காயம் தேங்காய் எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியான சட்னி ரெசிபி கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கலாம். எள் சேர்த்துட்டு இதை வந்து 2லேருந்து 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எள் வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வந்து வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா வரமிளகாய் கூட சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுப்பட்டதும் வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் 3 கைப்பிடி அளவுக்கு சுத்தமான புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், புதினால எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு. இந்த தண்ணி வந்து நல்லா வற்றி வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதையும் வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு தக்காளி வந்து நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துடலாம். தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கினதும் நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 4லேருந்து 5 பூண்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே வதக்கி வச்சுருந்த புதினா இலை, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. சட்னிக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வரமிளகாய் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து விட்டுறலாம். நல்லா வறுபட்டதும் கருவேப்பிலை இலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.